கடல் கடந்து ஐயாக்கள் கட்டி காத்த பொருளினால் கட்டி வைத்த வீடுகளை அப்பத்த ஆயாவும் அழகழகாய் பேணி காத்து மரக்கதவென்றால் மன்னவரே திகைப்பதுண்டு. உத்திரத்தில் உற்று பார்த்தால் ஒவ்வொன்றும் ஓவியங்கள். ஓவியங்கள் என்னவென்றால் அவை அனைத்தும் கதை சொல்லும் காவியங்கள். முகப்பினிலே இரு திண்ணை எதிரெதிரே அமைந்திருக்க திருமண நேரத்தில் களை கட்டும் அந்த இடம். சன்னல்கள் திறந்திருந்தால் திண்ணையிலே அமர்ந்தபடி மணமேடைதான் தெரியும், அவ்வளவு நேர்கோடு. முகப்பு வளவென்று மூன்றாம் கட்டு வரை ஒவ்வொரு இடங்களிலும் கலையழகு காட்சி கண்டால் ஐயாக்கள் தொழில் திறமை கண்முன்னே வந்து போகும். எந்த இடம் சென்றாலும் செய்கின்ற திருப்பணியால் ஐயாக்கள் புண்ணியங்கள் தந்ததுவே இந்த இடம். சிதறாத சிந்தனையும் சீரான யோசனையும் அல்ல அல்ல குறையாத ஆழ்கடலில் ஆழம் போல் ஐயாக்கள் அணிமனது. அன்பும் பண்பும் ஐயாக்கள் பெற்றிடவே அப்பத்தா ஆயாவும் மகளாத காரணமே.